வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இருதயத்துக்கு நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டுட்டு சின்ன சின்ன வயதில் உள்ள குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி மாரடைப்பு நோயால் இறந்து போயிடுறாங்க. இந்த மாரடைப்பு எங்கே பார்த்தாலும் அதிகமாக இப்போ ஏற்பட்டுட்டு இருக்குது. அதுக்கு உணவு பழக்க வழக்கம், உழைப்பு, இதில் ரெண்டுலேயும் மாற்றம் செஞ்சுக்கணும். நமக்கு சின்ன சிம்டம் கிடைச்சா கூட, இதயம் சம்பந்தமான சிம்டம் கிடைச்சாச்சுன்னா இந்த உணவுகளில் என்னென்ன உணவுகள் நம்ம மாற்றி செஞ்சிட்ருக்கணும்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி உழைப்புங்கிறத கரெக்டான நேரத்துக்கு வச்சுட்டு மற்ற நேரங்களை ஓய்வெடுக்க பழகிக்கணும். இல்லை அப்படின்னா விபரீத விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இப்போ இதுக்கு ஒரு பரிகாரமாக ஒரு மருந்து சொல்கிறேன். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தாமரை இதழ் பொடி. நீங்கள் எல்லாம் நாட்டு மருந்து கடையிலேயே போய் வாங்கிக்கலாம். ஒன்றும் இங்கே தனியாக ஒன்றும் தேடிட்டுலாம் இருக்க வேண்டாம். அது ஒரு நூறு கிராம். அதுக்கப்புறம் ஆவாரம்பூ பொடி தனியாக விற்கும், அது ஒரு நூறு கிராம். அப்புறம் ரோஜா இதழ் அதுவும் விற்கிது, அது ஒரு நூறு கிராம். அப்புறம் ஓரிதழ் தாமரை அது ஒரு நூறு கிராம். செம்பருத்தி பூ அது உங்களுக்கு தெரியும், அதுவும் நூறு கிராம். ஏல அரிசி, ஏல அரிசி அப்படின்னா ஏலக்காயை உளிச்சி எடுத்த விதையை பொடி பண்ணது, அந்த பொடி ஒரு அஞ்சு கிராம். இது எல்லாவற்றையும் நல்லா கலந்து அப்படியே வச்சுக்கணும். இந்த மாரடைப்பு நோய், இருதய சம்பந்தமான எந்த குற்றங்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அகத்திப்பூ, அகத்திப்பூ சூரணம் கிடைச்சாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். இதயத்தை சம்பந்தமான எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, திரிகடிகை பிரமாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகடிகைன்னா மூணு விரல், மூணு விரல் அடித்து அப்படி எடுக்கிற அளவுக்கு எடுத்து அதை தேனில் கலந்து காலையிலையும் மாலையிலையும் உணவுக்கு முன்பாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த இதய சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக குறைஞ்சி நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க. இது இளமையாக இருக்கிறவங்களும் சரி, முதுமையாக இருக்கிறவங்களும் சரி, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் என்பது பரவிட்டு வருது. இது மாற்ற முடியாது. அதுக்கு ஏன்னா கால சூழ்நிலை, சமுதாயத்தினுடைய வரவு செலவு எல்லாம் இருக்கிறதுனால அதில் நம்ம சிக்கி தான் ஆகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தற்காப்பு சாதனமாக இதை பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் செய்யவே வேண்டியதில்லை. நாட்டு மருந்து கடையில் இந்த லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நான் பாட்டு போட்டு கொடுத்துருவோம்.
அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நல்ல ஒரு வெள்ளை பேப்பர்லேயோ நல்ல சுத்தமான பாத்திரத்துலேயோ ஒன்று ஒன்றா கொட்டுங்க. எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலந்து வைங்க. கலந்து ஒரு அந்த கடைசியாக அந்த ஏழை கைப்பொடி போடுங்க. உங்களுக்கு அந்த அகத்திப்பூ சூர்ணம் கிடச்சதுன்னா அதையும் எடுத்து போட்டுக்குங்க. அது கடையிலலாம் விற்காது, கடையில் அது வந்து பியூர் கிடைக்காது. அதனால் அதை போய் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம், அவங்ககிட்டலாம் கிடைக்காது. அதனால் நீங்கள் சொந்தமாக அகத்திப்பூ நிறைய இடத்துல விற்பாங்க. அந்த அகத்திப்பூ சூர்ணத்தை வாங்கி அதை காய வச்சு பொடி பண்ணி தான் எடுத்துக்கணும். அது முடிஞ்சால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. அது சேர்த்திங்கன்னா இந்த இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. இருந்தாலும் நீங்கள் எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கிங்க. எல்லாம் கலந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அதை வந்து டெய்லி காலையிலையும் இரவு மதியானம், அதாவது உணவுக்கு முன்னால்னு வச்சுக்கலாம், இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மூணு கை அளவுக்கு அப்படியே எடுங்க. திரிகடிக பிரமாணம் அப்படி சொல்கிறது. அப்படி பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் வரும், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். அதை எடுத்து அதில் தேனில் கலந்து அப்படியே சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு சுடு தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் சாப்பிட்டு படுங்க. இதை தினசரி பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக.